தனி மனிதனுக்கு தன் செய்யும் செயல்கள் சரியானது இல்லை என்றால் நேரம் சரியில்லை என்று ஜோதிடத்தை கூறுகிறார்கள். அதுவே ஒரு குடும்பத்தில் இருப்பவர் அனைவருக்கும் தன் செய்யும் செயல்கள் சரியானதாக அமையவில்லை என்றால் இருப்பிடம் வாஸ்து சரியில்லை என்று கூறுகிறார்கள். ஒருவேளை மொத்த உலகத்துக்கே ஒரு யுத்தம் என்பது வந்துவிட்டால் அனைவருக்கும் பாதிப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தால் அப்பொழுது என்ன சரியில்லை என்று கூறுவார்கள்? இதை பற்றி நீங்கள் சிந்தித்ததுண்டா? ஒருவேளை அந்த காலகட்டத்திலும் யார் தப்பிப்பார்கள் என்கின்ற கேள்வி உங்களுக்குள் எழுமேயானால் அவரவர் செய்கின்ற செயல் எதுவாகின்றதோ, தானமா தர்மமா என்கின்ற அடிப்படையில் அவர்கள் செயல் தீர்மானிக்கப்பட்டிருந்தால் அன்று காலமே அவர்களுக்கு காலனாக இருந்து தர்மத்தை நிலைநிறுத்தும் என்பது எத்தனை பேத்துக்கு இது புரியும்? அப்பொழுது அவர் செய்யும் செயல் தானமாகவோ தர்மமாகவோ இருக்குமேயானால் காலம்தான் அன்று அவருக்கு அந்த தீர்ப்பை தரும் என்பதை நீங்கள் சிந்தித்ததுண்டா?